அது அந்த இதுல ஜூம் பண்ணி இதுல வைட் ஆங்கிள் போட்டு எடுத்தா வரும்.
ஓ, அப்படிதான்.
சரியா? ஓகே. அவர் எடுப்பார் தானே.
நிர்வாகிகள், கண்ணகியம்மன் கோயில் நிர்வாகிகள், விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள் வந்து.
ஆண்டிலே தான் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதி தரப்பட்டது. அதுவும் பெரும் சவாலுக்கு மத்தியிலே தான் எடுக்கப்பட்டது. ஏனென்றால் மாவட்டத்திலே ஏனைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்பட்டது, எனக்கு மட்டும் வழங்கவில்லை. ஏனென்றால் நான் அரசாங்கத்தினுடைய மோசமான செயல்பாடுகளை விமர்சிக்கும் காரணத்தினால் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அந்த நிதியினை வழங்கக்கூடாது என்று சொல்லி என்னுடைய முன்மொழிகளை நிறுத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நாட்டினுடைய ஜனாதிபதியுடன் போய் நின்று நேற்றைய தினம் கூட ஜனாதிபதி இன்னொருடம் சொல்லியிருக்கிறார், shanakiyan அவர் சத்தியாகிரக செய்துதான் இந்த நிதியை எடுத்தார் என்று. அவ்வாறாக மிக கஷ்டத்துக்கு மத்தியிலே தான் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியானது எடுத்திருந்தேன். உண்மையிலே இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றது உண்மையிலே இது எங்களுடைய காசு அல்ல, இது வந்து மக்களுடைய வரி காசு. நீங்கள் வாங்குற ஒவ்வொரு பொருளையும் இருந்து அரசாங்கம் அறுவடை செய்கிற வரி வரியில மீண்டும் மக்களுடைய சேவைகளுக்காக நிதி வழங்கும் பட்சத்திலே இது எங்களுக்கு அவங்க தர வேண்டியது, இது மக்களுடைய உருத்தான ஒரு விடயம். அதனால தான் நாங்கள் அதை சண்டை பிடிச்சி நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த கிராமத்திலே செய்யக்கூடிய நான் நினைக்கிறேன் விளையாட்டு கழகங்களுக்கு சில உதவிகள் செய்திருக்கிறோம், சில ஆலயங்களுக்கு செய்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இது முடிந்த அப்புறம் சிவலிங்கம் ஐயா அந்த எந்த ஆலயம் என்றதையும் சொல்லுவார். இவ்வாறாக கிடைக்கிற நிதியை உங்களுக்கு தெரியும், வாகரை தொடக்கம் திருநிலானை வரைக்கும் மற்ற மாவட்டத்தும் மாவட்டம் ஒரு நிலப்பரப்பு பெருமளவாக கொண்ட ஒரு மாவட்டம். இதிலே முன்னூறு தமிழ் கிராம சேவை பிரிவுகள் இருக்கின்றது, அதிலே ஆயிரத்தி இருநூறு தமிழ் குக்கிராமங்கள் இருக்கின்றது. அப்போ கிடைக்கிற நிதியை நாங்கள் சமனாக எல்லா பிரதேசங்களையும் நாங்கள் பிரித்து கொடுக்க வரும் அந்த வகையிலே பிரித்து கொடுத்திருக்கிறேன். ஆனால் எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய மக்கள் சரியான முடிவுகளை எடுப்பார்கள் என்று சொன்னால் இன்னும் பல வேலை திட்டங்களை நாங்கள் செய்யலாம். இன்று நீங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நடக்கிற விடயங்களை பார்த்தீங்கள் என்று சொன்னால் ஊழல் மோசடி மிக அதிகமாக இருக்கு. ஊழல் மோசடி செய்கிறவர்கள் வேறு யாரும் இல்லை, மட்டக்களப்பு மாவட்டத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றம் சென்று மக்கள், மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் என்ன சொன்னார் கடந்த தேர்தலிலே, அமைச்சர்கள் வேணும், எங்களோட மாவட்டத்தை தமிழ் அமைச்சர்கள் இருந்தால்தான் எங்களோட மாவட்டத்தை கட்டியிருக்கலாம் என்று சொன்னார்கள். ஆனால் நான் இந்த கட்டிடத்துக்கு பத்து வருஷத்துக்கு முதல் வந்த பொழுதும் இதே மாதிரி தான் இருந்தது, அஞ்சு வருஷத்துக்கு முதல் வந்த நேரம் இதே மாதிரி தான் இருக்கு, இன்றைக்கும் இதே மாதிரி தான் இருக்கு. அமைச்சர்மார் வந்தன்றதுக்காக தாளங்குடா பெரும் பிரதேசத்திலே, அது மண்முனையாக இருக்கலாம், வேறு குடியிருப்பாக இருக்கலாம், இந்த எந்த ஒரு பிரதேசத்திலேயும் மாற்றத்தை காணக்கூடியதாக இல்லை. நீங்கள் மாற்றங்களை கண்டிருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லலாம், நான் என்னுடைய கருத்தை நான் வாபஸ் வாங்குகிறேன். ஆனால் பெருமளவான வேலை திட்டங்கள் இந்த மாவட்டத்திலே நடந்ததாக காண முடியாது. ஆனால் என்ன நடந்திருக்கு? மாவட்ட மக்களுடைய வாக்கால தெரிவு செய்யப்பட்ட அமைச்சர்மார் இன்றைக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. இதுதான் மாவட்டத்தில் நடந்திருக்கிற விடயம். ஐயா சொன்ன பொழுதுதான் சொன்ன சொல்லும் பொழுதுதான் எனக்கு ஞாபகம் இந்த பஸ் பிரச்சனை. நான் உண்மையிலே இதை மறந்து விட்ட ஒரு விடயம். ஐயா இந்த நினைவூட்டினதுக்காக நன்றி சொல்ல வேணும். அந்த நேரத்திலே அதை நான் செய்யும் பொழுது நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இல்லை.
எங்களுடைய இருக்கும் அந்த தொடர்புகளையும் மற்றும் மொழி ரீதியாக எங்களுக்கு பெரும்பான்மை சமூகம் பேசக்கூடும் என்ற அந்த விடயத்தையும் வைத்து தான் செய்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் செய்ய முன்வார வேலை திட்டங்கள் அண்மையிலே கூட ஐநூற்றி தொண்ணூத்தாறு மில்லியன் ரூபா ஐம்பத்தொன்பது தசம் ஆறு கோடி ரூபாட வேலை திட்டங்கள் முன்மொழியப்பட்டது. அதிலே தாளங்குடா கிராமத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பெறுமதியான வேலை திட்டங்கள் இந்த தாளங்குடாவிலே இருக்கும் கிராம அபிவிருத்தி சங்கங்கள், மகளிர் அதாவது மாதர் சங்கம், அத்தோடு தாளங்குடாவில் இருக்கும் பாடசாலைகள் அனைத்துக்கும் பொதுவாக மூன்று மூன்று மூணு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. அதிலே முதல் கட்டமாக வந்து நாற்பது கோடியை ஜனாதிபதி அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தார். மிச்ச பத்தொன்பது கோடியை சாணக்கியனாருக்கு வழங்கக்கூடாது என்று சொல்லி இந்த மாவட்டத்தில் இருக்கும் ராஜாங்க அமைச்சர் சொன்னதுக்கு அமைவாக அந்த நிதி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு வச்சிருக்கு. இப்போ நாங்கள் முடிந்த வரைக்கும் நாங்கள் வேலை திட்டங்களுடைய மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்பும் பொழுது கூட இறுதியாக மாவட்ட மக்களால் தெரிவு செய்யப்பட்டு அமைச்சராக இருக்கிறவர்களே தான் இது தடையாக இருக்கிறார்கள். மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்ட மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களே தான் இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கிற சில விடயங்களை மாவட்டத்துக்கு வர வேண்டிய சில நிதிகளுக்கு தடையாக இருக்கிறார் என்றதை மிக கவலையுடன் நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கு. அப்ப அந்த வகையிலே இப்போ ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கும் ஒரு காலப்பகுதி. இந்த ஜனாதிபதி தேர்தல் என்றது நாட்டிலே ஐ அடுத்த ஐந்து வருஷம் வந்து ஐந்து வருஷத்திலே இந்த நாட்டினுடைய எதிர்காலம் தீர்மானிக்கப்பட போறது இந்த ஜனாதிபதி தேர்தலில் வர்ற முடிவினூடாகத்தான். இன்று வரைக்கும் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே யாருக்கு நாங்கள் ஆதரவு வழங்க போகிறோம் என்றதை நாங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கல. நீங்களும் பார்த்திருப்பீங்க செய்திகளில், சஜித் பிரேமதாசா நிற்கிறார், ரணில் விக்ரமசிங்க நிற்கிறார், நாமல் ராஜபக்ச நிற்கிறார், அனுரகுமார திசாநாயக்க இருக்கிறார். இவங்கள் அனைவருடையும் நாங்கள் பேசி தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை தரக்கூடியவரை தான் நாங்கள் ஆதரிக்க வேணும். அது யார் என்றதை நாங்கள் எதிர்காலத்தை தீர்மானம் எடுப்போம். நான் இதை ஏன் சொல்றேன்னு சொன்னால் ஒரு சிறிய ஒரு உதாரணம் ஒன்று கேட்கிறேன். நாளைக்கு நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இப்போ மட்ட தாளங்குடால சுகாதார ரீதியான பிரச்சனை இருக்கா? கல்வி பாடசாலைகள் கட்டியெழுப்ப வேண்டிய தேவைகள் இருக்கா? வீதி அபிவிருத்தி சம்பந்தமான தேவைகள் இருக்கா? மைதானம் சம்பந்தமான தேவைகள் இருக்கா? இருக்குதானே. அப்ப நாளைக்கு சும்மா உதாரணத்துக்காக சொல்லும், மட்டக்களப்பு மாவட்டத்துல கல்வி அமைச்சர் வாரார், ஒரு மட்டக்களப்பை சேர்ந்தவரால் கல்வி அமைச்சராக வாரார். அவர் கல்வி சம்பந்தமான இருக்கிற பிரச்சனை மட்டும்தான் கையாளாமே தவிர அவரால் மைதானம் கட்டி தர முடியுமா? அவரால் சுகாதாரத்துறையிலே வைத்தியசாலையில் கட்டி தர முடியுமா? முடியுமா? அவரால் எங்களுடைய இருக்கும் வீதி அபிவிருத்தி செய்ய முடியுமா? முடியாது. அப்ப தம் மட்டக்களப்பு இலங்கையிலே இருக்கும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய எண்ணிக்கையை பார்த்தால் இலங்கையில் இருக்கிற எல்லா அமைச்சு பதவியும் தமிழாக்கள் கொடுப்பாங்களா? மிஞ்சி மிஞ்சி போனா உண்டு. இந்த டக்ளஸ் தேவானந்தான்ற ஒரு அமைச்சர் இருக்கிறார் யாழ்ப்பாணத்துல மீன்பிடி அமைச்சராக. யாழ்ப்பாணத்திலே அதிகூடிய அளவு மீன்பிடி துறையில பிரச்சனை யாழ்ப்பாணத்தான் இருக்கு. அவர் அமைச்சராக இருந்தே செய்யலாம் இருக்கு. அதனால தான் நாங்கள் எங்களுடைய மாகாணங்களுக்கு இந்த எங்களுடைய அதிகாரம் தரப்பட வேணும். விளங்குதா? மாகாண ரீதியா மாகாண கிழக்கு மாகாணத்துக்கு, வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாகாணத்துக்கு அந்த மீன்பிடி சம்பந்தமான எல்லா அதிகாரமும் வழங்கப்படும், விவசாயம் சம்பந்தமான எல்லா அதிகாரமும் வழங்கப்படும், பாடசாலை சம்பந்தமான எல்லா அதிகாரமும் வழங்கப்படும், அதுகளை கொண்டு நடத்துவதற்கு நிதியை தேடி எடுக்கிறதுக்கான அதிகாரம் வழங்கப்படும் என்றால் வடக்கு கிழக்குல யார் அமைச்சராக இருக்க போறது? வடக்கு கிழக்கு சிங்களாக்கள் இருக்கிறாங்களா? தமிழாக்கள் தான் இருக்காங்க. அப்ப எங்களோட மாகாணத்துல கல்வி அமைச்சரும் தமிழ் தான், சுகாதார அமைச்சரும் தமிழ் தான், வீதி அபிவிருத்தி அமைச்சரும் தமிழ் தான். அப்ப இந்த ஒரு நிலையை உருவாக்க வேணும்னு தான் நாங்க கஷ்டப்படுறோம். அப்ப இதுக்கு எங்களுடைய மக்கள் எங்களோட தொடர்ந்து பயணிக்க வேணும். இனி வருங்காலங்கள் எங்களோட மக்கள் சரியான தீர்மானங்களை தயவு செய்து தேர்தல் காலத்தில் எடுத்துருங்க. ஏண்டா இந்த ஒரு சில கிராமங்கள், குறிப்பாக தாளங்குடா பொறுத்தளவில் தாளங்குடால பல பல பிரிவுகள் இருக்கு, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயம், அதை நாங்கள் ஒளிச்சு மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல் காலம் வரும் பொழுது ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு ஒரு வேட்பாளரும் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தை தாங்கள் அந்த பிரதேசத்து மக்களோட வாக்கெடுக்கிறதுக்காக என்ன செய்யறது, அந்த பிரதேசத்துல வந்து சில சில உதவி திட்டங்களை தேர்தல் காலத்துல செய்யறது, தேர்தலுக்கு பிறகு அந்த மக்களை மறக்கிறது, அதான் உண்மை. நாங்களும் வந்து நான் தேர்தல் காலத்துல நான் தாளங்குடா ஒரே ஒரு கூட்டம் தான் நாங்கள் வச்சுனாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா ஒழுங்குபடுத்தியிருந்தவர்
நாமராங்கோயில்.
நாமராம் கோயில் அடியில் ஐயா ஒழுங்குபடுத்தி வச்சிருந்தவர், இங்கே ஒன்று வச்சுனாங்க.
இங்கே உண்டு.
சாரி, ரெண்டு கூட்டம் தான் தேர்தலுக்கு பிறகு தான் இங்கே வச்சுனாங்க.
இல்லை இல்லை,
இதுக்கு இங்கே வச்சுனாங்க என்ன, இந்த ரெண்டு ஐயா தான் ஒழுங்குபடுத்தினவர் விளையாட்டு கழகம்.
இல்லை, விளையாடுதான்.
அப்ப ரொமியாக்கள் ரொமி ரொமியாக்கள் ஒழுங்குபடுத்தின. ஆனா தேர்தல் நெருங்குற கால பகுதியில அவங்க அதுக்கப்புறம் எங்களோட பெரிய அளவில் தொடர்புல
ஐயா மட்டக்களப்பு பாராளுமன்ற
இல்ல ஆஃப் பண்ணான இல்லை இதுக்குள்ள.
இரண்டாவது
இந்த இந்த இந்த.
அடுத்த நிகழ்வாக இந்த.